சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீட்டிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீட்டிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு இருக்குதா?
கூப்பிடல, என்னை கூப்பிடல, வாங்கன்னு கூப்பிடல. அது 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 அப்புறம் அது கதை. அது மது ஒழிப்புக்கு அது அண்ணன் அங்கிட்டு போறான்னா தம்பி இங்கிட்டு போராடிட்டு போறான், அவ்வளோதானே. அதில் ஒன்றும் இல்லை, கூப்பிடணும்னு இல்லை. அவர் நினச்சிருக்கலாம், தம்பி கடைசி நேரத்தில் சொன்னால் கூட வரலாம்னு கூட நினச்சிருக்கலாம்.
நடிகர் விஜயுடைய மாநாடு தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குது. அதுல பல்வேறு பிரச்சனைகள் இடம் கொடுக்கறதுன்னு ஒவ்வொரு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. அதை பத்தி உங்க என்ன கருத்து?
இல்லை, அதில் அவருக்கு வந்து உங்களுக்கு தெரியுது, அவர் அந்த கேட்ட நேரத்தில் அவங்க அனுமதியை மறுத்து நாட்களை நகர்த்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட நெருக்கடிகளுக்கு முப்பத்தி ஒரு இது போட்டிருக்காங்க உத்தரவு, இதுபடி நடங்க அதுபடி நடங்க, பிரச்சனை இருக்கு. அவங்க வாகனம் நிறுத்துறதுக்கு பார்த்து வச்ச இடம் வந்து சாலை வாகனம் தங்கி நிறுத்தி இப்படி கடந்து வர்ற இதாக இருக்கு, ஒரே இடத்துல இடம் கிடைக்கல. இப்போ அது என்ன சொல்கிறாங்க, அதில் வந்து விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா அது ஒரு காரணம் காட்டி அந்த இடத்த மறுத்துட்டாங்க. இப்போ அவரை வேற இடம் தேடணும். அதனால அவர் குறித்த நேரத்தில் அதை நடத்த முடியல. அது கொஞ்சம் காலம் எடுத்து திருப்பி கொஞ்சம் அதுக்கு நேரம் தேவைப்படுதுல்ல. உங்களுக்கு தெரியும், அந்த தரையை செதுக்கி சரி பண்ணுறதுக்கே பத்து நாள் ஆகும். அது அதனால அது அது என்ன செய்யறது, இந்த மாதிரி வரும்போது அந்த நெருக்கடிகளை அதிகாரத்தில் இருக்கிறவங்க தர்றது வாடிக்கையாக இருக்குது. இது அது வந்து தம்பி புதுசு, நான் நிறைய அனுபவிச்சுட்டேன்ல, அதனால எனக்கு இதெல்லாம் ஆ சரி இதெல்லாம் நடக்கிறதா சரி பார்த்துக்குருவோம் அப்படின்னு போவோம். அவர்
தமிழக முதல்வர் வெளிநாடு போய் முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வந்திருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் தான் வந்திருக்காரு, இழுத்துட்டு வந்தவங்களாம் யாரும் வரலையே. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அது அந்த கோட்பாட்டில் நான் அதுக்கு ரொம்ப பெரிய எதிரான ஆள் நான். என்னென்னா, நீங்கள் கால் நூற்றாண்டாக நாங்கள் பார்க்குறோம், பல அந்நிய முதலீட்டாளர்களை பார்க்குறோம். முதலீட்டுக்கு பேரே அந்நிய முதலீடு. அன்னைக்கு வெள்ளைக்காரன் வர்த்தகம் செய்ய வந்து எங்களை அடிமைப்படுத்தி நானூறு ஆண்டுகள் ஆண்டான், கப்பலில் வந்தவன். நாங்கள் போராடி விரட்டினோம், அதை விடுதலை போராட்டம். நீங்கள் இன்னைக்கு வானூர்தியில் வர்த்தகம் செய்ய வர்றவனை சிவப்பு கம்பளம் விரிவிச்சு விரித்து நீங்களே போய் வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு வரீங்க. அன்னைக்கு ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்துச்சு என் நாடு, இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாத்துக்கும் அடிமையாக இருக்க துடிக்குது. அமெரிக்காவுக்கு கொஞ்சம், ஜப்பானுக்கு கொஞ்சம், ஆஸ்திரேலியாவுக்கு கொஞ்சம், அரபு நாடுகளுக்கு கொஞ்சம் அப்படின்னு இந்த முதலீடு வருது. அவ எதுல முதலீடு செய்வாருன்னு பார்க்கணும். இப்போ ஃபோர்டு வருதுன்றீங்க, ஏற்கனவே ஃபோர்டு இருந்துச்சு, ஏன் போச்சு? இந்த ஃபோர்டு நிறுவனத்தை தமிழ்நாட்டில் நிறுவி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு அவன் எந்த கோயிலில் எதுவும் வேண்டிட்டான தேவாலயத்தில்? அப்படி ஒன்றும் இல்லையே. இங்கே ஏன் வரணும்னா ஒரு டன் கார் தயாரிக்க நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. இங்கே நிலத்தடி நீரை எவன வேணாலும் உறிஞ்சிக்கலான்னு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க, தடையற்ற மின்சாரம் கொடுக்குறீங்க. எங்களுக்கு வீடுகளுக்கு எரிக்க மின்சாரம் தரையிலோ இல்லையோ, இந்த முதலாளிகளுக்கு தடை இல்லாமல் மின்சாரம் கொடுக்குறீங்க. அவங்க உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துட்டு போக எட்டு வழி நாலு வழி சாலை போட்டு கொடுக்குறீங்க.
நான் சொல்றது நல்லா கேட்டுக்கணும். இதே அமெரிக்கா ஃபோர்டுக்கு நான் வேலை செய்ய போனா எனக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கணும். இங்கேயே நிறுவனத்தை கொண்டு வந்தா, கிளை நிறுவனம் மாதிரி கொண்டு வந்தா நான் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்தாலே போதும். நான் ஏன்னா இங்கே அதிகப்படியான உடல் ஆற்றோடு கல்வி தகுதியோடு நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அப்ப என்னுடைய உடல் உழைப்பை சுரண்டி, மனித உழைப்பு இங்க மலிவா கிடைக்குது, குறைஞ்ச விலைக்கு கிடைக்குது. அப்ப உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி பல ஆயிரம் கோடி லாபத்தை கொண்டு போக முடியும் அவன். இப்ப இந்த லாபத்தை கொண்டு போறான். எனக்கு அங்க வேலை செய்யறதுனால எனக்கு சம்பளம் தான் கிடைக்குது. இப்ப சம்பளத்தை வாங்கி சாப்பிட்றேன்னா வாழ்வேன் வளருவேனா? என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை அதிக அளவுல ஈட்டி கொண்டு போற அந்த முதலாளி வளருவானா? அந்த முதலாளி வாழ்ற நாடு வளருமா? நான் வளருவானாங்கிற கேள்வியை நீங்க எழுப்புனீங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஏமாற்றுன்னு தெரியும். இப்ப நீங்க வந்து இந்த முதலீட்டாளர்கள் வர்றாங்க, ஏழாயிரம் கோடிக்கு மேல கொண்டுகிட்டு வர்றாங்க. எங்க முதலீடு செய்வாங்க? வானத்துல இல்ல, இல்ல பூமியில தானே. யார் நிலத்துல? எங்க ஆத்தாளப்ப நிலம். ஒரு விளைநிலம்ங்கிறது உருவாக எவ்வளவு காலம் ஆகும்னு உங்களுக்கு தெரியுமில்ல. விளைநிலங்களின் வளங்களே ரொம்ப குறைவு. பல ஆண்டுகளாக எங்க பாட்டை முப்பாட்டை உழுது விதைச்சு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி தெள்ளு புழுதியாக்கி விளைநிலமா மாத்தி வச்சிருக்காங்க. படக்குன்னு ஒரு அந்நிய முதலாளிக்கு பறிச்சு கொடுத்துருவீங்க. இதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிறீங்க. இது எப்படி எப்படி ஏற்கிறது சொல்லுங்க? அம்மா ஜெயலலிதா காலத்திலிருந்து பல முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்திருக்கு. இந்த நாடு எந்த எவ்வளவு தூரம் வேலை வாய்ப்பு பெற்று வளர்ந்திருக்குன்னு சொல்லுங்க. இவர்களே சொல்றாங்க, பத்து லட்சம் முதலீடு, பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்தோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர்பி ராஜா சொல்றாரு. முதலமைச்சரும் அதே கருத்தை ஆமான்னு சொல்றாரு. பத்து லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்ததை நீங்க யாராவது உறுதிப்படுத்த முடியுமா? முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்ததை நீங்க யாராவது காட்டுங்க. மூவாயிரம் பேருக்கு கொடுத்ததை காட்டுங்க, காட்டுங்க. நீங்க முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்ததுல டாஸ்மாக்ல வேலை செய்யறவனு வர்றானா? எம்எஸ்சி எம்பிஏ எம்ஏ படிச்சவன்லாம் வேலை செய்யறானே, டாஸ்மாக்ல சரத்துக்கு சரக்குத்தி கொடுக்குறானே, அவன் அதுல வர்றானா இந்த வேலை வாய்ப்புல? நானூறு பேர் பொறியியல் பட்டதாரி வாயில் காவலன் வாட்ச்மேன் வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்கானே, அவன் வர்றானா? வேலை கொடுக்குறேன்னு ஆயிரக்கணக்கான பெண்கள் துப்புரவு பணியாளர்கள் சாலையில இறங்கி வீதியில போராடினாங்களே, அவங்களும் இந்த வேலை வாய்ப்புல வர்றாங்களா? அப்புறம் சும்மா ஏதாவது முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்து நான் பத்து லட்சம் கோடியை கொண்டாந்துட்டோம். முதல் கையெழுத்து தொண்ணூறு தொள்ளாயிரம் கோடி நான் முதலீடு ஈர்த்துட்டேன்னு கையெழுத்து போடுறாரு. அதே நாள்ல தொள்ளாயிரத்தி எட்டு கோடி பெனால்டி தண்டை மட்டும் கட்டுறாரு ஐயா ஜெகத்ரட்சகன். உங்க அமைச்சர் தானே. இங்க தொள்ளாயிரத்தி எட்டு எட்டு கோடி தண்டை மட்டும் கட்டுறாரு, பெனால்டி கட்டுறாரு. பெனால்ட்டியே தொள்ளாயிரத்தி எட்டு கோடி. நீங்க இங்கிருந்து அமெரிக்கா போய் ஈர்த்திருக்கிற முதலீடு தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி.
அடுத்த நாள் அவருக்கு கலைஞர் விருது. அப்ப எப்படி எவ்வளவு சிறந்த விருது சிறு இதெல்லாம் நீங்க சரி விடுங்க, இன்னும் ரெண்டு ஆண்டு இருக்கு. இந்த ஏழாயிரம் கோடி எதுல முதலீடு செய்யப்படுது, எத்தனாயிரம் பேர் வேலை பெறுறான்னு பார்ப்போம். மறுபடியும் நான் உங்களை சந்திப்பேன், நீங்க இதே கேள்வி கேட்பீங்க. நீங்க மறந்துட்டு வேற கேள்வி கேட்கக்கூடாது. இதே கேள்வியை ஒரு நாள் நீங்க என்கிட்ட கேட்கணும். இந்த முதலீட்டுல அண்ணன் இவ்வளவு பேருக்கு வேலை, எத்தனை முதலீட்டாளர் மாநாடு, எவ்வளவு முதலீடு பட்டுங்க? ஏடிஎம்கே கடந்த ஆட்சியிலே நடந்தது, அதுக்கு முன்னாடி ஆட்சி நடந்தது, அதுக்கு முன்னாடி ஆட்சி நடந்தது. எங்க இந்த முதலீட்டாளர்கள்? நோக்கிய நிறுவனம் வந்தது, இவங்க ஆட்சியில வந்தது, இவங்க ஆட்சியிலே மூடப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கடன் வச்சு ஓடி போயிட்டான். இப்ப திருப்பி வருவான். சரி, ஃபோர்டு இங்க இருந்துச்சுல, ஏன் போச்சு? ஃபோர்டு முதல்ல இங்க இருந்துச்சுல, ஏன் போச்சு? அதுக்காக காரணம் இருக்கணும்ல. ஒன்று ஒரு காரணம் இல்லையா? அதுக்கு சொல்லுங்க, ஏன் இப்ப வருது?